வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரியநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. periyanaickenpalayam பஸ் ஸ்டாப் இருந்து 3/4 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 6.5 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு 2 போர்ஷன் கட்டியிருக்காங்க. இந்த வீடு ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு 30 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு கட்டி 20 வருஷம் ஆச்சுங்க. இபி கனெக்ஷன் 2 இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் 2 இருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் 18,000 ரூபா வந்துட்டுருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 1,05,00,000ங்க. சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.